Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அக்ஷய திருதி நாளன்று என்ன பொருட்கள் வாங்கி வைத்தால் வீட்டில் பல மடங்காக பெருகும் அப்படின்றத பார்த்துடலாம். அக்ஷய திருதி நாள் வந்து ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, தங்கம் வாங்க சிறந்த நாளாகவும் கருதப்படுகிறது, முக்கியமான நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் தங்க காசு, வெள்ளி காசு ஏதாவது ஒன்றை வாங்கி வீட்டில் வைத்தால் வீட்டில் பல மடங்காக பெருகும் என்றது ஐதீகம். தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். கல் உப்பு வாங்கலாம், அரிசி வாங்கலாம், பருப்பு வகைகள் வாங்கலாம், நெய் வாங்கலாம், பால் வாங்கலாம். அன்றைய தினம் கற்கண்டு வாங்கலாம். நம்மளால் தங்கம் வாங்க முடியலையே அப்படின்றத கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு பதிலாக நம்ம அரிசி, பருப்பு, மஞ்சள், குங்குமம் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கினால் போதும். ஒரு கல் உப்பு வாங்கினால் கூட போதும். நம்மளால் முடிஞ்சது ஒரு பத்து ரூபா கொடுத்து கல் உப்பு வாங்கினாலே போதும். அன்றைய தினம் கல் உப்பு ரொம்பவே விசேஷமானது. அதனால் அது மட்டும் வாங்கினாலே போதும். அக்ஷய திருதி அன்று நம்ம அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு முதல் நாளே வந்து வீட்டை சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிட்டு பசும் கோமியம், மஞ்சள் தூள், கொஞ்சமாக பசும்பாலை நல்லா கலந்துட்டு பூஜை பண்ண முன்னாடி அக்ஷய திருதி அன்று காலையில் தெளித்து விட்டு பூஜையை ஆரம்பித்து விளக்கேற்றி பூஜை செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணால் ரொம்பவே விசேஷம். இந்த மாதிரி பூஜை பண்ணி வாசனை மலர்களான வை மலர்களை வைத்து விட்டு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்கள். அப்படி செஞ்சோம்னா அள்ள அள்ள குறையாத செல்வம் பெருகும் என்றே சொல்கிறாங்க. இந்த வழிபாட்டில் வந்து முக்கியமாக துளசியையும் வச்சுக்கோங்க. துளசி வாசனை உள்ள பூக்களை வச்சிருங்க. இந்த மாதிரி வச்சு வழிபாடு செஞ்சோம்னா அள்ள அள்ள குறையாத செல்வம் பெருகும் என்றே சொல்கிறாங்க. நம்ம ஒரு கல் உப்பு வாங்கி வச்சு இந்த மாதிரி கூட வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சு வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷம். இந்த பால் பாயாசம் செய்ய முடியாதவர்கள் நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு கற்கண்டு வச்சால் போதும். அப்படி இல்லைன்னா ரெண்டு வாழைப்பழம் வச்சாலே போதும். மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் அன்போடு ஏற்றுக்குவாங்க. நம்ம உள் அன்போடு வேண்டினாலே போதும். எதை வைத்து வேண்டும்னா வேண்டுனம்னாலும் நமக்கு வந்து நல்லதை செய்வாங்க. நம்ம பால் பாயாசம் செய்ய முடியாதவர்கள் இந்த மாதிரி செய்யுங்க. பால் பாயாசம் எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா பால் பாயாசம் பண்ணி கூட நீங்கள் பூஜை பண்ணலாம்.
இந்த மாதிரி பூஜை பண்ணி இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம அன்றைய தினம் வாங்குறதுனால நமக்கு வந்து அதிகப்படியாக பெருகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எதை நம்ம தங்கம் வாங்க முடியலை அப்படின்னு வருத்தப்படுறவங்க ஒரு கல் உப்பு வாங்குங்க போதும், அதுவே மகாலட்சுமி தேவியின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.